ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரம்பரிய முறைப்படி சுக்குமல்லி காப்பி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு கப் காஃபி குடித்தோம் அப்படின்னு சொன்னால், மற்றபடியுமே நமக்கு உடம்பு வலி, கை கால் வலி, கோல்டு, சளி இருக்கும்போது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் இந்த காஃபி ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேன் நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம் மல்லி, வரமல்லி, இதை வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகவோ கருகவோ அந்த மாதிரியெல்லாம் ஆக வேண்டாம். கொஞ்சம் சூடாகட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். சுக்கு மல்லி காப்பியை பொறுத்த மட்டும் வந்து உங்களுக்கு ஹெல்த் வைஸ் மட்டும் இல்லை, நம்ம வந்து எந்த டைமில் வேணாலும் குடிக்கலாம். அதுலேயே வந்து இந்த பீரியட் டைம்ல எல்லாம் இந்த காப்பி வந்து அதை வந்து நீங்கள் பனை வெல்லம் சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணி குடிக்கணும். அந்த மாதிரி டைமில், பீரியட் டைம்ல எல்லாம் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் வந்து நமக்கு வந்து இது வந்து பீரியட்ஸ் வந்து ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். அந்த வேஸ்ட் எதுவுமே வந்து நமக்கு வயிற்றுல தங்காது. ஆனால் ஆக்சுவலாக வந்து அந்த டைமில் வந்து ஃப்ளோ கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த காப்பியெல்லாம் குடிக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்காமல் அந்த டைம்லேயும் கூட அந்த காப்பி எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் நல்ல மிளகு, அப்புறம் வந்து திப்பிலி. திப்பிலி வந்து நீங்கள், நான் வந்து ஒரு சின்ன சைஸ் அப்படின்னு சொன்னதால ஒரு 4 எண்ணம் போட்டிருக்கிறேன். பெரிய சைஸில் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 எண்ணம் போதும். 1 டீஸ்பூன் மிளகு, நல்ல மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 20 ஏலக்காய், இதையுமே அதில் சேர்த்துடலாம். ரொம்ப போட்டு செவக்க அளவு வறுக்கணும் இல்லை, கொஞ்சம் மீடியமாட்டு தொட்டு பார்த்தா சூடு ஏறுற அளவுக்கு அந்த அளவு இருந்தால் போதும். அப்புறம் ஒரு 50 கிராம் சுக்கு. சுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் லைட்டாக அந்த கத்தி எடுத்து மேலே இருக்க தோலை கொஞ்சம் சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு தட்டுற கல்லுலேயோ இதுலையோ வச்சு லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் பொடிக்கணும். அப்படி இல்லாட்டி வந்து பிளைடு வந்து வேஸ்ட்டாக போயிடும். இதே மாதிரி சுக்கை வந்து லேசாக கத்தி எடுத்து சீவி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் மேலே இருக்க தோல் வந்து இதை போல் வந்துடும். இதே போல் எல்லா பீசஸ்லேயும் வந்து நம்ம சீவி எடுத்துட்டு லைட்டாக தட்டி எடுத்துடலாம்.
சுக்கு வந்து நம்ம இப்படி ஒன்றும் பாதியுமாக தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதையுமே வந்து இதில் சேர்த்து லைட்டாக ஒரு செகண்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு எல்லாம் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துடலாம். ஒரு நிமிஷம் ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் திப்பிலி வந்து இல்லாட்டியும் பரவாயில்ல, இருந்தால் சேர்த்துக்கோங்க. வந்து நம்ம இருந்த கோல்டு இருக்கும்போது, இருமல்லாம் இருக்கும்போது வந்து திப்பிலியும் கூட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. அதுக்காக தான் சேர்த்துருக்குறேன். இனி ஆற விட்டு பொடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் துண்டு, ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி, சாரி, மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் வந்து பொடி, இது வந்து நான் வீட்டில் வந்து விரலி மஞ்சள் வாங்கி பொடிச்சது. அதனால இந்த பொடியில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து விரலி மஞ்சள்லாம் கொஞ்சம் மஞ்சளாகவே சேர்த்துக்கோங்க. அதுவுமே வந்து நம்ம இடிகட்டையில் வச்சு லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே துண்டாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மிக்சி பிளேடு வந்து வேஸ்ட்டாக போயிடும். நம்ம இப்போ ஆற வச்ச மசாலாவை வந்து நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பொடியை வந்து நீங்கள் வந்து இப்போ கோல்டாக இருக்குது, தொண்டை வலியாக இருக்குது, அந்த டைமில் வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி வந்து ஒரு கப்பு பால் காய்ச்சி அதில் போட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் சூடாக குடிக்கணும், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம காப்பி போடுறதுக்கு தண்ணி வந்து நான் அடுப்பில் வச்சாச்சு, பொடிச்சிட்டு இருக்கணும். அது இப்போ கொதிக்கிற டைம் ஆயிட்டு. இப்போ இதில் வந்து நான் வந்து பனை வெல்லம், கருப்பட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது போட்டு தான் காய்க்க போகிறேன். நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஒயிட் சுகர் சேர்க்க வேண்டாம். அப்படி இல்லை, இது இல்லை அப்படின்னு சொன்னால் பனம் கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இது இந்த ஸ்வீட்னஸ், உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவை அதுக்கு தகுந்தாப்புல நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 4 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். 4 கப்புனா ஒரு அரை கப்பு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அதுக்கு எதுக்குன்னா நம்ம வடிகட்டும் போது வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். அதனால 4.5 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ 4 காஃபி போட போகிறேன். இப்போ இனிப்பு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இப்போ 4 கப்புக்கு 2 டீஸ்பூன் பொடி சேர்க்க போகிறோம். நம்ம இடித்த பொடியில் சேர்க்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இப்போ அந்த இடிச்சிருக்கல மசாலாவோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ சேர்த்துருக்க வந்து பனை வெல்லம் கருப்பட்டி வந்து நல்லா கரையணும். இந்த பொடியை வந்து நல்லா இதாகணும். அதனால் ஒரு நிமிஷம் நல்லா இதை போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து டீ எல்லாம் ஃபில்டர் பண்ணுற மாதிரி உடனே வந்து ஃபில்டர் பண்ண முடியாது. ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்க. அந்த வந்து அந்த இது கொஞ்சம் தெளியணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபில்டர் பண்ணி குடிக்க முடியும். இனி இப்போ ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துடலாம்.
இது வந்து கொஞ்சம் மண்டி போல் நம்ம கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். அதனால தான் நான் வந்து ஒரு அரை கப்பு கூட வைக்க சொன்னேன். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்ம இப்போ சூப்பராக பாரம்பரிய முறையில் வந்து சுக்கு காப்பி ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் இதில் வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது, அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கும்போது நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டோ மூணோ கொத்து துளசி இலை சேர்த்துக்குவாங்க. அது மட்டுமே, இந்த காஃபி மட்டுமே குடித்தாலே உங்களுக்கு ரொம்ப ஒரு ரிலீஃபாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இது கூட வந்து முறுக்கு, இந்த சுத்து முறுக்கு இருக்குல்ல, இதை வந்து போட்டு குடிச்சிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.